நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி. இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி மேச ராசியில் இந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இந்த ராசியினுடைய வீடு செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். முருகன் வழிபாடு நீங்கள் எப்பயும் செய்யணும். கேதுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறதால கேது ஞானக்காரகன்னு சொல்கிறது. அதனால் சரஸ்வதி தேவியை நீங்கள் வணங்கி வர்றது. இந்த கேதுவுக்கு அதி தேவதை விநாயகர்னு சொல்கிறதால விநாயகரை எப்பயும் வணங்கி வர்றது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ்ஸை குறைச்சி பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். இப்போ உங்களை பற்றின பொதுவான விஷயங்களை பேசிட்டு அடுத்தது திசை வாரியாகவும் பார்க்கலாம். தெய்வ ஆசி பெற்றவங்க நீங்கள். மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, நமக்கு ஒரு அனுக்கிரகம் இல்லையே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா பொதுவாக. ஆனால் நீங்கள் தெய்வ அனுக்கிரகம் பெற்ற குழந்தைகள். நீங்கள் கொஞ்சம் மந்தமாக செயல்படுவீங்க. அடுத்தவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத உடனே அந்த ஃபேஸ் ரீடிங்கில் புரிஞ்சுக்குவீங்க. அந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. கேது ஞானக்காரகன்கிறதுனால ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு உண்டு. அது விதவிதமாக இருக்கும். அதாவது பூஜை புனஸ்காரம்னு போவீங்க, தியானம்னு போவீங்க, மலை மலையாக ஏறுவீங்க, இல்லை பெரியோர்களை மதிச்சாவே அது ஒரு ஆன்மீகம்னு சொல்லுவீங்க. அப்படி பலவாறான ஆன்மீக நிலை உங்ககிட்ட உண்டு. உங்கள் குடும்பம் அரசாங்கம், அரசியல், அதாவது ராஜா குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எப்படி இருக்கும், அதுபோல் குடும்பம் உங்களோட வகையறா பரம்பரை இருக்கும். அதை அப்படியே நீங்கள் ரீடிங் பண்ணி பாருங்கள். அது உங்கள் தந்தை ட்ரீயிலையும் இருக்கலாம், தாய் ட்ரீயிலையும் இருக்கலாம். அமைதி உங்ககிட்ட இருக்கும். அதே நேரம் தனக்கான எல்லா விஷயத்தையும் சரி செய்துக்குவீங்க. அப்படியா? அடுத்தவரை நேசிக்கிற பண்பு உங்ககிட்ட இருக்குது. குறிப்பாக வயசில் மூத்தவங்களை மதிப்பீங்க. அப்படி நீங்கள் இல்லாதவங்களாக இருந்தால் இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து அப்படி மூத்தவங்களை மதிக்க ஆரம்பிச்சிங்கன்னாவே கெட்ட கர்மா கரையும். பல நேரத்தில் வாதம் செஞ்சு உங்கள் பக்கத்து நியாயத்தை ஸ்ட்ராங் செய்வீங்க. ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடு உங்களுக்கு உண்டு. ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க பல நேரத்தில். பல நேரங்கிறது இக்கட்டான சூழ்நிலைகளில். ஏன்னா கேது ஞானக்காரகன் அப்படி உங்களை நம்ப வைக்கும். அது என்னென்னா துணிச்சல், கரடு முரடான, அதாவது அதீத நம்பிக்கை கொண்டு போய் தடுமாறி உங்களோட ரிசல்ட்டை வாங்காமல் இருக்கிறது. அப்போ வந்து நமக்கு எல்லாம் இந்த இறைவனோட செயல் அப்படின்னு நீங்கள் செஞ்சது கரடு முரடாக டக்குன்னு அவசரப்பட்டு செஞ்சுருவீங்க. அப்புறம் அந்த ஞானம் அதுக்கு வந்துடுவீங்க. உங்களை நீங்களே அப்படி சரி பண்ணிக்குவீங்க. அதனால பல நேரத்தில் பெரியோரோட யோசனை உங்களுக்கு இருந்ததுன்னா இப்படி அவசரடியாக எந்த முடிவையும் எடுக்க மாட்டீங்க. 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களாம் நீங்கள் இருந்தால் கோயிலுக்கு பணி செய்வீங்க, இல்லை கோயிலே கட்டி தருவீங்க, இல்லாட்டி கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் நிறைய டொனேஷன் கொடுப்பீங்க, செய்வீங்க. அஸ்வினி அப்படின்னா அஸ்வத் அப்படின்னு, அஸ்வத்னா குதிரை, அதிவேகமும் விவேகமும் கொண்டவங்க நீங்கள். உங்களோட வாழ்நாள் முழுசுமே எப்பயுமே ஏதோ ஒரு இலக்கு, அந்த டார்கெட்டை வைப்பீங்க, அதுக்கு ஓடுவீங்க, அதை போய் பிடிக்கலான்ட்டு போவீங்க. அதுபோல் எப்பயுமே ஒரு இலக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். செலவு செய்கிறதுல 10 முறைக்கு 15 முறை யோசிச்சே செய்வீங்க. அது நல்லது தானே. பல நேரத்தில் அடுத்தவரோட மனம் நோகாமல் சூழ்நிலையை கையாளுற அந்த பக்குவமுமே உங்களுக்கு உண்டு. வெளியில் டாம்பீகமாக காமிச்சிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கும். அதாவது பொருளாதாரத்தில் நீங்கள் சின்னவங்களோ பெரியவங்களோ, ஆனால் அப்படி காமிப்பீங்க. அப்படியா? சில நேரத்தில் கோபம் அதிகமாக வரும். இதனால் என்ன ஆகும், நிறைய கோபம் வரும்போது அந்த நீங்கள் நினச்சது நடக்காது. அவசரமாக பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு பகை சம்பாதிச்சுக்குவீங்க இல்லையா? அதனால் பயிற்சி எடுத்துக்கணும் சிறு வயதிலிருந்தே. உங்களுக்கு அடுத்தவங்களை மனசையும் உடம்பையும் ஹீலிங் பண்ணக்கூடிய ஆற்றல் தெய்வ சக்தி உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால் மருத்துவத்துறையை படிப்பில் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக கை கொடுக்கும். இன்னொன்று, எந்த வயசுலையும் நீங்கள் அப்டேட் ஆகிக்குவீங்க. அப்படின்னா என்னென்னா, இப்போ எனக்கு 55 வயசு ஆகுதுன்னா என்னோடய மருமக ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் நீங்களாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க? உங்களோட 55 வயசில் இந்த காலத்தில் இப்படி தான், நம்ம சரி சரின்னு போகணும், காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் என்னைய மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு ஈஸியாக நீங்கள் சொல்வீங்க. அந்த அப்டேட் மைண்டிங் உங்களுக்கு இருக்கும் எப்பயுமே. அதாவது எப்பயுமே அதாவது சின்ன வட்டம், குறுகிய வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே சுற்றிட்டு இருக்க மாட்டீங்க. உங்களோட எண்ணம் பறந்துபட்டு விசாலமாக யோசிக்கக்கூடிய திறன் இருக்குது. அதனால தானே நீங்கள் எல்லா விஷயத்துலையும் அப்டேட் ஆகிக்கிறீங்க. தெளிவான சிந்தனை இருக்கும். அடுத்தவங்க உங்களுக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா அந்த ஆர்டரு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதுக்கு உங்களோட டிக்ஷனரியில் அதுக்கு அதாவது அர்த்தமே கிடையாது. ஆர்டரே உங்களுக்கு போடக்கூடாது. அப்படியா? குடும்பத்துக்குள்ளே கூட நீங்கள் அப்படி தான் நம்ம. அதே போல் நீங்கள் அடுத்தவங்களோட கடன் அதை வந்து பேலன்ஸே எப்பயுமே உங்கள் வாழ்நாளில் வைக்காதீங்க. அதை அடைச்சிருங்க. அது மனதாலேயோ பொருளாலேயோ எதில் நீங்கள் ஒரு கடன் பெற்றீங்களோ அதை உடனே அடைச்சிருங்க. அது உங்களுக்கு பல கெடுதலை குறைக்கும்.
பல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இடுப்பில் மச்சம் இருக்கும். குடும்பத்தாரே கூட அடக்குறாங்க. இப்போ அம்மா வந்து நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொன்னால் அந்த அடக்கிறது அப்படிங்கிறதே உங்களுக்கு பிடிக்காது, பணியவே மாட்டீங்க. இல்லாட்டி வந்து பிடிக்காமல் அம்மாவோட அந்த டாமினேட்டில் நீங்கள் அப்படி பிடிக்காம பணிவீங்க. ஆனால் உங்களுக்கு பணியறதுன்னாவே பிடிக்காது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பலருக்கு பித்த உடம்பு, அதாவது ஜூட் உடம்பு, அதனால் உங்களுக்கு கோபம் நிறைய, ஷார்ட் டெம்பர்லாம் வரும். அதெல்லாம் பயிற்சியில் குறைச்சிக்கணும். மலச்சிக்கல் வரும், ஒரு முறையாவது வந்து போவோம் உங்களோட வாழ்க்கையில். தண்ணீர் நிறைய குடிங்க, அது சிறந்த மருந்து. கொஞ்சம் இதுதான் முக்கியமான விஷயம். பேசிட்டு நம்ம திசை வாரியாக போயிடலாம். அதாவது ஓவர் பொசசிவ் வைப்பீங்க, கடும் பற்று. அது பொருளாக இருந்தாலும் சரி, உங்களோட துணையாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் கூட வேலை செய்கிற கொலீக்ஸுக்கிட்ட கூட அவ்வளவு ஒரு பொசசிவ் வைப்பீங்க. அதே அவங்களோட அந்த எதிர்ப்பை அவங்க தெரிவிக்கும் போது அப்படியே சலிச்சிருவீங்க, அவங்கள அப்படியே வெறுப்பாக ஒதுக்குவீங்க. அதாவது கடும் பற்று வைக்க வச்ச அதே மனம்தான் சலிப்படையவுமே வைக்கும் கேதுவோட நட்சத்திரங்கிறதால. அதனால் இதுதான் பிடிக்கும், இதுதான் வேணும், இந்த உறவு தான் வேணும், இந்த உறவுக்காக நான் அந்த உறவை வேண்டான்னு சொல்லிடுறேன், அதை துச்சமாக நினைக்கிறேன் அப்படின்லாம் ஒரு சில நேரம் உங்கள் தேவைக்காக மட்டும் மனுஷங்களை யூஸ் பண்ணிவிட்டு கண்டுக்காக விட்டுடவும் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். இதிலெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஒரு நில்லா பேலன்ஸாக யோசிக்கிற, அவசரப்படாமல் அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாழ்க்கை முழுதுமே பெரிய அளவுக்கு காலங்கள் கிரகங்கள் செக் வைக்காது. ஏன்னா நீங்கள் எப்படி உங்களோட அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி உங்களை எப்படி நீங்கள் வந்து திசை மாற்றி கொண்டு போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு திசையும் செக் வைக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஒரு சரியில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த கிரகம் செக் வைக்கும்போது உங்களால் சரி பண்ணிக்க முடியாது. அதனால் இந்த ஆடியோவை கேட்கும்போது உங்களை சரி பண்ணிக்க நீங்கள் முயற்சி எடுக்கலாம், பயிற்சி எடுக்கலாம். இப்போ திசை வாரியாக போயிடலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய திசை கேது திசை. இந்த திசை 7 வருஷம் உங்களோட தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்தது போக ஒரு 5 வயசு வரையிலும் கேது திசை நடக்கலாம். கேது நல்லபடியாகவே உங்களை கொண்டுட்டு போவோம். ஒரு சிறு சிறு மைனஸ் இருக்கும் உங்களோட அந்த பிறப்புலையே, நீங்கள் அந்த தாய் வயிற்றுலேருந்து வெளியே வந்த உடனே. ஏன்னா கேதுங்கிறது அப்படி ஒரு கொஞ்சமாவது சொற்பமாவது ஒரு ஞானத்தை தந்துட்டு தான் போவோம்.
சில குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் தொந்தரவு தரும், அது பின்னாடி விலகிடும் 5 வயது வரையிலும். அடுத்தது சுக்கிர தசை, இது 20 வருஷம். இப்போ 5 வருஷம் வரையிலும் கேது தசை முடிஞ்சதா, 5 to 25 வரையிலும் இதெல்லாம் தோராயமாக தான். அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வரும் உங்கள் எல்லாத்துக்குமே. இந்த சுக்கிர தசை 20 வருஷம் படிப்பு, உங்களோட குணநலம், மனநலம் நல்லபடியாகவே போகும். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நட்பு கிரகமாக தான் இருக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கு. தாய் தந்தையை மதித்து நீங்கள் நடக்க பழகணும். உங்களுக்கான வேலையில் மன நிறைவு அடைய மாட்டீங்க. ஏன்னா 25 வயசுக்குள்ளே வேலைக்கு போயிடுவீங்க. மேலிடம் ஆர்டரு போட்டுதுன்னா விலகி விலகி அடுத்தடுத்த வேலைன்னு போய்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சுதந்திரம் என் பிறப்புரிமைன்னு சொல்கிறவங்க. அதனால நியாயமாக ஆர்டர் போட்டால் கூட உங்களை யாரோ ஒரு கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மனம் உங்களுக்கு சொல்லும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பயிற்சி எடுக்கணும். எதிர்பாலினத்தினால கவரப்பட்டு காதல் சிலருக்கு வரலாம். உங்களோட பிறப்பே எப்படி இருக்கும் அப்படின்னா, இதை வந்து நம்ம கேது திசையிலே சொல்லியிருக்கணும், ஃபஸ்ட்டு திசையிலே. அதாவது நீங்கள் வந்து ராஜா வீட்டு பிள்ளைகள்னு சொல்கிறது இப்போ காலம் கருதி இப்போ இந்த நிலையில் நாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னா, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட, அரசியல் சம்மந்தப்பட்ட, யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த கலாச்சார அந்த ஒரு பின்னணியில் உங்களோட வாழ்க்கை அது வந்து ஆரம்பிக்கும். சுதந்திரம் என் பிறப்புரிமைன்னு அதனால தான் உங்கள் மனசு அந்த கொஞ்சம் மேம்பட்ட பொசிஷனில் நீங்கள் அந்த பிறந்து வளர்றதால உங்களோட அந்த எண்ணம் கூட அப்படி இருக்கும். ஆனாலும் சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லைன்னா, அதாவது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த இடத்துல அமர்ந்திருக்கு அது கொஞ்சம் சரியில்லைன்னு உங்கள் ஜோதிடர் சொன்னார்னா, படிப்பில், வேலையில், காதலில், பெற்றோர்கிட்ட இல்லை வாக்குவாதம் கூடாது. படிப்பு உங்களுக்கு என்ன படிப்பு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். வேலையில், காதல்லலாம் வந்து கண்டதும் காதல் கொண்டது கோலம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதை தெளிவாக சிந்திக்கணும். ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து அப்படி ஒரு அட்ராக்ஷனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா இந்த சுக்கிர திசை வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தெல்லாம் தராது. இந்த திசையிலே உங்களுக்கு திருமணம் ஆகலாம். நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அரேஞ்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டாலுமே உங்களோட மனசு வந்து எப்பயும் அந்த பொசசிவ்னு சொன்னோம், கடும் பற்று அப்படிங்கிறதால அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வரக்கூடிய ரிசல்ட்டு அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ என்ன உங்களை நோக்கி வருதோ அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு சரி சரின்னு அந்த மனப்பக்குவத்துக்குள்ளே வரணும். அப்போ மன வாழ்க்கை அருமையாக இருக்கும். அப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது நீங்கள் கடும் பற்று வச்சுருக்கீங்க இல்லையா, அதே அளவுக்கு எதிர்தரப்பில் பார்ப்பீங்க இல்லையா, அந்த ரிசல்ட் வராது. அடுத்தது சூரிய தசை. சூரிய தசை 6 வருஷம், 25 வயசுலேருந்து தோராயமாக 30 வயசு வரையிலும் ஆயுள் முழுக்கவே நீங்கள் சூரிய வழிபாடு செய்யணும். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கர்ம பதிவை கொண்டு பிறக்கிறோம். இப்போ உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா குரு கர்ம பதிவு. அப்படின்னா என்னென்னா, குருவுக்கு அந்த நட்சத்திரக்காரங்க முன் முன் பிறவியில் சரியாக சப்போர்ட்டாக இல்லை, இல்லை அவங்கள மதிக்கலை, இல்லை அவங்கள துச்சப்படுத்தி பேசுனது, இதனால குரு தோஷம் கொண்டவங்களாக வருவாங்க. அதுபோல் நீங்கள் சூரியன் தோஷம் கொண்டவங்க, சூரியன் கர்மாவை கொண்டு வந்து பிறந்திருக்கீங்க. இது ஒரு சிறந்த பரிகாரம், உங்களுக்கு ஈஸியான பரிகாரம். ஆயுள் முழுக்க சூரிய வழிபாடு பண்ணணும். சூரியன் வழிபாடு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பரம்பரை தோஷம், குலதோஷம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஆல்ரெடி அப்படியே அமைஞ்சு போயிடுது. சூரியனோட அமைப்பை பொறுத்து அரசு வேலை உங்களுக்கு கிடைக்குமா இந்த பீரியடில் என்ன ஏதுன்னு இந்த சூரிய திசையில் நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்க்கலாம். அதாவது சூரிய திசை அப்படின்னோடனே நீங்கள் தப்பு தான் அப்படின்னு இல்லை, அரசு வேலையுமே கிடைக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்பா கிட்ட வாக்குவாதம் பண்ணாமல் இருங்க. ஏன்னா வாக்குவாதம் பண்ணக்கூடியதான அது மாதிரியான சூழ்நிலை வரும் இந்த பீரியடில், அதாவது 25 to 30 வயசுக்குள்ளே. நீங்கள் சூரியன் கர்மா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அப்போ உங்களுக்கு சூரியனோட நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்தரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. அதுபோல் சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள் உங்களோட கூடையே பயணிப்பாங்க. அது உங்களோட சிஸ்டர் பிரதராக இருக்கலாம், தாய் தகப்பனாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், கொலீக்ஸாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், ஃபஸ்ட்டு வரிசையில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம். இதெல்லாமே நல்லதை, அவங்ககிட்ட இருக்க நல்லதை எடுத்துக்கணும், தீயதை அலசி ஆராய்ஞ்சு அதை விட்டுடணும். சூரியனோட கர்ம பதிவு நீங்கள் நன்மையும் தீமையும் உங்களுக்கு செய்கிறவங்க சூரியன் சம்மந்தப்பட்டவங்களாக தான் வருவாங்க. சூரியன் நட்சத்திரக்காரங்க, அதாவது சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க. அடுத்தது சந்திர தசை 10 வருஷம், 30லேருந்து 40 வயது வரையிலும் உங்களை, உங்களோட வாழ்க்கையை உங்களை டிசைன் பண்ணக்கூடிய திசை இந்த சந்திர திசை. சந்திரன் அப்படின்னா மனோகாரகன், அம்மா அப்படின்னாலும் சந்திரன். உங்களுக்கான வினைகளை பற்றி பேசக்கூடிய நேரம். நீங்கள் இதுவரையிலும் என்ன வினை விதிச்சிங்க, என்ன விதைச்சிங்க, அதை அறுவடை செய்யறது. வினை அப்படின்னா உங்களுக்கு இந்த பிறப்புலையும் சரி, முன் முன் பிறப்புலையும் சரி, அது அது அதனுடைய எச்ச மிச்சங்களை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது, ஒரு சங்கடத்தை நான் அனுபவிக்கக்கூடியது அப்படிங்கிறதான திசை 10 வருஷ திசை 30 to 40 வரையிலும் உங்கள் பாவ புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தது போல் டிசைன் செய்யக்கூடிய திசை இது. நல்லதை ஆராதிங்க, நல்லதும் நடக்கும். சங்கடங்கள் வந்தால் பிராயச்சித்தம் தேடிக்கிங்க. நீங்கள் ஏற்கனவே உங்களை ராஜா வீட்டு குழந்தைன்னு நினச்சி வந்தீங்களா? ஆரம்ப வயதே அப்படி தானே. அப்போ ஈகோ அப்படிங்கிறது, பிடிவாதங்கிறது, சுதந்திரம் என் பிறப்புரிமைங்கிறது, இதெல்லாம் ஒரு மாயை அப்படின்னு அறிய வச்சிரும் இந்த சந்திர தசை. வாழ்க்கையோட போக்கு என்னங்கிறத புரிஞ்சுக்க வைக்கும் இந்த சந்திர தசை. இந்த 40 வயசு வரையிலும் மனசு குழப்பமாகவும் இருக்கும், ஒரு தெளிவு வந்தது போலவும் இருக்கும். இந்த 40 வயதில் இந்த மாதிரி ரெண்டும் கலந்து வரும். கண்டிப்பாக அந்த சந்திர திசையில் ஒவ்வொரு நாளும் இரவு பொழுது தியானம் 10 நிமிடமாவது செய்துட்டு படுங்க. சந்திர திசை உங்களுக்கு பெரிய அளவுக்கு சங்கடங்களை தராது. தந்தாலும் அந்த சங்கடங்கள் என்னன்னு உங்களால் உணர முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஞானக்காரகனான கேது உங்களை அழகாக வழி நடத்தும். தியானம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது செவ்வாய் தசை 7 வருஷம். இது 40 வயதுலேருந்து ஒரு 47 வயது வரையிலும் தோராயமாக. செவ்வாய்னாவே பூமிக்காரகன்னு சொல்கிறது. இந்த செவ்வாய் திசை முடிகிற வரையிலும் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கிவாங்க. உங்கள் மேச ராசியினுடைய அந்த செவ்வாய் இல்லையா, அதுவுமே உங்களுக்கு முருகன்கிறதுனால செவ்வாய் திசை நடக்கிறதால மலை மேலே இருக்கிற முருகனை நீங்கள் அவ்வப்போது வழிபட்டு வரலாம். அப்படி உங்களுக்கு பக்கத்து ஊர்களில் இல்லைன்னாலும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடலாம். அதுபோல் மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமையாவது துவரம்பருப்பு ஏழைகளுக்கு கொடுக்கலாம். இது நிலம், பூமி, குழந்தைகளோட படிப்பு, தந்தை வழியில் இருக்கக்கூடிய அந்த பூமி, மனை, அதில் சில வில்லங்கங்கள் இருந்திருந்தால் அதெல்லாம் கிடப்பில் இருந்தால் இப்போ அதெல்லாம் அருமையாக சரி செய்துக்கக்கூடிய நேரம். அதே போல் உங்களோட அந்த பொசிஷன் என்ன அப்படிங்கிறத மற்றவங்க உற்று அண்ணாந்து பார்க்கக்கூடிய நேரமும் இந்த செவ்வாய் திசை 40 to 47 வயது வரையிலும். அடுத்தது ராகு திசை 18 வருஷம், 47 to 65 வரையிலும். ராகுங்கிறது உங்களுக்கு பகை கிரகம்தான். பெரும்பாலும் பலருக்கு நன்மைகள் பெரிய அளவு செய்யறதில்ல. உங்கள் மனம், துணை, பிள்ளைகள், உடன் பிறந்தவங்க, வேலை செய்கிறவங்க, இவங்ககிட்டலாம் நீங்கள் சரி சரின்னு வளைஞ்சு கொடுத்து போகணும். மாயை போர்வை போத்திக்கிட்டு வருபவர் தான் ராகு. ஆசை காட்டி உங்களை விழ வச்சு மோசம் செய்யக்கூடிய நேரம் இந்த ராகு திசை 18 வருஷத்தில். எப்போ 47 to 65 வயசு வரையிலும். அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணுறது எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்கிறதுன்னா, இப்போ மூணாந்தர மனுஷன் அவங்கிட்ட வந்து நீங்கள் ஒரு வட்டிக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, இல்லை இதில் நீ இப்படி சீட்டு போடு உனக்கு இந்த அளவுக்கு வரும்னு சொல்கிறது, இல்லை இந்த தொழிலை பண்ணுவோம் இது அருமையான பலன் கொடுக்கும் அப்படின்ட்டு அந்த தொழில் கூட உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், இது எப்படி அப்படிங்கிற மாதிரி. அதாவது மாயை தரக்கூடிய அது மாதிரியான விஷயங்கள் மூன்றாம் தர மனிதர்களிடமிருந்து வந்தால் அது கூட உங்களை நீங்கள் ஏமாறக்கூடிய நேரமும் இதுன்னு வச்சுக்கலாம். பெரும்பாலும் சிக்கலையே தந்துடும். அப்போ இதிலெல்லாம் ஏமாறக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம்? ப்ராக்டிக்கலாக பண்ணுறதா இருந்தால் தோல் உளுந்து நீங்கள் யாருக்காவது வந்து கொடுக்கலாம். இப்போ என்ன ஒரு முதியோர் இல்லம், ஒரு குழந்தைகள் காப்பகம்னா அது ஒரு தோல் உளுந்தை போட்டு ஒரு இட்லி பொடி செய்து அது போலெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஆன்மீக ரீதியாக அப்படின்னா வெள்ளிக்கிழமை துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு ராகு காலத்தில் செய்யலாம். அப்போ அந்த அந்த போர்வை போத்தி அந்த முகங்கள் உங்கள் கிட்ட வராது. இது வந்து ராகு கொஞ்சம் தப்பாக உங்களோட ஜாதகத்தில் உக்காந்துருந்ததுன்னா, இல்லை ராகு நல்ல இடத்துல இருந்ததுன்னா, குருவோட பார்வையும் இருந்ததுன்னா மேலே சொன்ன அத்தனை சங்கடங்களுமே ஒரு 10% கூட வராது. அதனால் இந்த ராகு திசை ஆரம்பிக்கும் போது 47 வயதில் நீங்கள் ஒரு முறை ஜோதிடரை பார்த்துக்குங்க. அதே போல் சந்திர திசை 30 வயதுலேயுமே நீங்கள் ஒரு ஜோதிடர், இந்த ரெண்டும் தான் உங்களை ரொம்ப பாடாப்படுத்துறது, உங்களை டிசைன் பண்ணுறது இந்த ரெண்டு திசையும் தான். அடுத்தது குரு திசை 16 வருஷம், 65லேருந்து 80 வயசு வரையிலும். இது உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளான திசை தான். மோட்ச திசைன்னு சொல்கிறது. உங்களுக்கு வந்து அந்த பாதையில், அந்த பாதையிலே உங்களை கொண்டுட்டு போவோம். நல்லது கெட்டது எதுன்னு தெளிவாக உங்களை தெரிஞ்சு சரி சரின்னு உங்களை போக வைக்கக்கூடிய அந்த கிரகம் குரு கிரகம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஞானக்காரகன் கேதுவோட நட்சத்திரம் இல்லையா, அதனால் ஆன்மீக சிந்தனை இந்த நேரத்தில் வலுவாகும். நம்ம கையில் எதுவும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா பிடிபடும். ஆலய திருப்பணிகளுக்கு கூட நிறைய பேர், பல பேர் இதை உதவி செய்வீங்க. அடுத்த மனிதர்களுக்கு உங்களாலான அந்த வாய்ச்சொல்லில் கூட நன்மைகளை சொல்லி தருவீங்க. உங்கள் அனுபவங்களை அருமையாக அடுத்தவங்களுக்கு சொல்லி புரிய வைப்பீங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் துணை இப்படி தான், குழந்தைகள் இப்படி தான், பேரப்பிள்ளைகள் இப்படி தான், அப்போ உறவுகளில் இருந்த பெரிய பெரிய அந்த மூத்த உறவினர்கள் எல்லாம் பல பேரை இழந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த சுற்றிலும் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஒரு பெரியவங்களா, அதுபோல் இந்த குரு திசை உங்களை கொண்டுட்டு போகும். சனி தசை 80 வயதுலேருந்து உங்களுக்கு தொடங்கும். பழைய விஷயங்களை அசை போடுற நேரம், அதுபோல் நோய்கள் சூழும் நேரம் அப்படின்னும் இந்த சனி தசையை எடுத்துக்கணும். அந்திம காலம் அப்படியே சரி சரின்னு அப்படியே பார்த்து ஓட்டிக்கிட்டே போயிடுவீங்க. உங்களை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்திருக்கும். இதில் முத்தாய்ப்பாக சொல்கிறது, கடும் பற்று பொருளிலும் சரி உயிரிலும் சரி நீங்கள் வைக்காத வரையிலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எட்ட எட்ட போகாது, கிட்ட கிட்ட வரும். ஓம் நம சிவாய.